ஒரு 400 வருஷத்துக்கு முன்னால ஆப்கானிஸ்தான்ல இருந்து வந்த ஒரு அயோக்கியன் பாபர் என்பவன் அங்க இருக்கக்கூடிய கோவிலை தரமட்டமாக்கிட்டு நான் ஒரு மசூதி கட்டுறேன்னு சொல்லி அங்க அன்னைக்கு காலத்துக்கு 200 இஸ்லாமியர்களோட இல்லாத ஒரு இடத்துல 2000 முஸ்லிம்கள் தொழுவதற்கு ஒரு பிரம்மாண்டத்தை கட்டுறான்னா இந்துக்களை அவமானப்படுத்த வேண்டும், இது எங்கள் ராஜ்யம் என்று பலப்படுத்த வேண்டும் என்பதற்கு கட்டப்பட்டதுதான் அங்கு பாபர் மசூதியை தவிர அது இஸ்லாமியர்கள் இறைவனை வணங்குவதற்காக கட்டப்பட்ட ஒரு ஆலயமா நான் பார்க்கல. ஏன்னா இந்துக்கள் வழிபாடு செய்யக்கூடிய இடத்துல இஸ்லாமியர்கள் வழிபாடு செய்யக்கூடாது என்று நபிகள் நாயகம் சொல்லியிருக்கிறாங்க. அப்ப இத்தனை விஷயங்கள் இருந்து கொண்டு கூட இஸ்லாமிய ஆட்சி என்று காட்டுவதற்கு வரைமுறையை தாண்டி வம்புக்கு செஞ்சதுதான் அந்த பாபர் மசூதி. இன்னைக்கும் சில அயோக்கியர்கள் என்ன சொல்றாங்க, India வை இஸ்லாமிய நாடாக மாற்றி காட்டுவோம்னு சொல்றாங்கல்ல. இன்னைக்கும் சில பாபர்கள் இந்த தமிழகத்தில் இருக்கிறாங்க, இந்த பாரதத்தில் இருக்கிறாங்க. அந்த அயோக்கியர்கள் எப்படி பேசுறாங்களோ அப்படித்தான் அன்னைக்கு பாபர் என்ற அயோக்கியன் செய்த செயல் அது. அந்த இடத்துல பாபர் மசூதி தகர்க்கப்பட்டது என்பதுல உண்மையான இஸ்லாமியர்கள் கவலைப்பட மாட்டாங்க. ஏன்னா அது இன்னொருத்தருடைய வழிபாட்டு தலம், இன்னொருத்தருடைய புனிதமிக்க இடம். அதுல எப்படி போய் நான் என்னுடைய வழிபாட்டை மேற்கொள்ள முடியும்? அதனால உச்சநீதிமன்றம் சரியான தீர்ப்பு கொடுத்தது. பாபர் மசூதி இருந்த இடத்துல ராமஜென்ம பூமியில அங்க கோவில் கட்டப்பட்டது சரி. அதே நேரத்தில் வழிபாட்டு இடம் இவர்களுக்கு தரப்பட வேண்டும் 5 ஏக்கர் கொடுத்தாங்க. அயோத்திக்கு கிடைத்த தீர்ப்பு இன்றைக்கு திருப்பரங்குன்றத்தின் மலைக்கும் கிடைத்திருக்கிறது.